ஒரு தென்னை விதையில் இரண்டு தென்னை மரங்கள். குதிரை ஈஸ்வரமூர்த்தி கவுண்டர், வத்தங்குறை தோட்டம், மின்னப்பாளையம், குலவல கிராமம், ஈரோடு மாவட்டம். இரண்டு தென்னை மரங்களும் நன்றாக காய்கள் பிடிக்கின்றன.
இந்த ரெட்டை தென்னை மரம் எத்தனை வருஷமாக இருக்குதுங்க?
7 வருஷம் ஆகுதுங்க.
7 வருஷங்க. இது ஒரே காயில் தானதுங்களா?
ஒரே காயில் மூணு வந்து ஒன்று இதாகிடுச்சுங்க.
ஒன்று பட்டு போயிடுச்சுங்களா? சரி சரிங்க.
இப்போ ரெண்டு இது இருக்குதுங்க.
இது காப்புலாம் நல்லா பிடிக்குங்களா?
காப்புலாம் நல்லா பிடிக்குதுங்க.
சரி சரிங்க. மரம் அப்படியே சாஞ்ச மாதிரி போயிருக்குதுங்க.
ஆமாம், ரெண்டு ரெண்டு வாக்கு சாஞ்சிச்சுங்க.
இது நாட்டு மரம் தானுங்க?
நாட்டு மரம்.
சரி சரிங்க. இந்த ஊர் பேருங்க?
மின்னப்பாளையங்க.
மின்னப்பாளையங்க. தோட்டத்து பேருங்க?
வத்தங்குறை தோட்டம்.
ம்?
வத்தங்குறை தோட்டம்.
பத்தன் வத்தன் கொரை தோட்டம், மின்னப்பாளையம்,
வத்தங்குறை தோட்டம். வத்தங்குறை தோட்டம்,
குலவிளக்கு கிராமம், ஈரோடு மாவட்டங்க. இளநீல அது பரவாயில்லைங்களா? இந்த மரத்தில் வர்றது இளநீ?
இளநீரும் பரவாயில்லைங்க.
தேங்காய்ங்க?
தேங்காயும் பரவாயில்லைங்க.
சரி சரிங்க. ஒரே விதையில் இரண்டு மரம்.